ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஸ்ரீமத்கோதாய நம. ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரபிரபணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே புரபல்குன்யாம் துளசீகானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே நபோகமாதிராஜாய சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜசம்ஸ்ரிதம் குணவாரிதம் தயாவாலமுனிம் வந்தே வேதாந்தபரிநிஷ்டிதம் ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடார்யபதபங்கஜபங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணபர்யதனூஜம் ததவாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருவன்வஹமாஸ்ரயாமி. விசேஷமாக 5வது பாசுரம். இதில் என்ன அப்படின்னாக்க தத்துவம், ஹிதம், புருஷார்த்தம் இந்த மூணையும் மிகவும் விசேஷமாக சொல்கிறார். மாயனை சர்வேஸ்வரனான எம்பெருமான் யாரவன்? அயர்வரும் அமரர்கள் அதிபதி ஸ்ரீயப்பதி. இதே வேதம் சொல்லும்போது யதோ வாசோ நிவர்த்தந்தே அப்ராப்ய மனசா சஹ, வாக்கிற்கும் மனதிற்கும் எட்டாமல் உள்ளவன் சர்வேஸ்வரன் எம்பெருமான். அவனுடைய அனுகிரகத்தினால் பூலோகத்தில் உள்ள அனைவருக்கும் உய்ய வேண்டி வடமதுரையில் வந்து பிறந்தான். வடமதுரை மைந்தனை அனுகிரகப்படுறதுக்காக வந்து பிறந்து உடனே கூய வருநீர் யமுனை துறைவனை, இந்த இடத்துல யமுனைக்கு மிக விசேஷமாக ஒரு அர்த்தத்தை கொடுக்குறார். கங்கை எம்பெருமானுடைய திருவடி சம்பந்தம் ஒரு தரம் தான் கிடைச்சிது. ஆனால் யமுனைக்கும் அவன் அவனுடைய பக்த குழாம் இல்லை தன்னுடையதாகவே வச்சுருக்கு. ஆனால் அதுக்கு தனி பெருமை கொடுக்குறார் யமுனைக்கு. ஆயர் குலத்தில் தோன்றும் மணிவிளக்கை. ஆயர் குலம் அப்படின்னாக்க ஒன்றும் விவரம் தெரியாதவர்கள். அவருக்கு என்னென்னா பசு ரட்சணம் தான் அவளுக்கு, வேறு ஒன்றுமே அவளுக்கு விஷயங்கள் வேறு உலகம் ஒன்றுமே தெரியாத அவளுக்கு. அதை மாதிரி அந்த குலத்தில் பிறந்து அணிவிளக்கு ஒரு ஆத்திரியமாக வந்து ஒரு குழந்தை பிறந்தோம், அப்படி குழந்தைய நம்ம விளக்கத்துக்காக வந்துட்டு நம்மளை இது பண்ண காப்பாற்ற தான் காப்பாற்ற போதும் நம்ம விசேஷமாக சொல்லுவோம்.
தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. தாயை அவனுடைய பெற்றெடுத்தாள் இல்லையா தாய், அவளுக்கு ஒரு ஏத்தம் கொடுக்கறதுக்காக சொன்ன தாமோதரன். தாமோதரன்னாலே என்ன அப்படின்னாக்க அகந்தை, மமதை எல்லாத்தையும் ஒழிச்சுட்டு பக்திக்கு மட்டுமே கட்டுப்பட்டவன் தாமோதரன். அப்பேற்பட்ட எம்பெருமானை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது. தூயோமாய் அப்படின்னாக்க உள்ளத்தில், வார்த்தையில், செயலில் எல்லாவற்றையும் சுத்தி இருக்க வேண்டும். அதாவது இப்போ என்ன சொல்லுவோம் அப்படின்னா திகரண சுத்தி அப்படிம்பா. இந்த சுத்தியோடு நாம் வந்து எம்பெருமான எப்படி நான் இது பண்ணணும் அப்படின்னாக்க தூமலர் தூவி தொழுது. தூமலர் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தூமலங்கிறது தயை, க்ஷமை, இந்த மாதிரி ஆத்ம குணங்களோடு நம்ம வந்து இதுதான் ஆத்ம குணங்களோடு அடிச்சுக்கணும். தான் புஷ்பம், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம நல்ல குணம் அதுதான் எம்பெருமான அதை புஷ்பமாக வச்சுருந்தான். தூமலர், அதுதான் தூமலர்னு பேர். அதோடு நம்ம எம்பெருமானை அர்ச்சித்து வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. நமக்கு வாய் இருக்குது, பேசுறதுக்கு வாய் இருக்குது. நம்ம எப்படியெல்லாம் பேச வேண்டும்? பேசுறது அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயமா பேசணும். அது என்ன அப்படின்னா இப்போ மிருகங்கள், இப்போ ஜீவன்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயும் பேச முடியுமா? எல்லா காலையும் எதுக்கும் பேச முடியாது. நமக்கு பேசக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சி கொடுத்துருக்கான் எம்பெருமான். அந்த பாக்கியத்தை வந்து நம்ம நல்ல முறையில் செலவு பண்ணணும். எப்படி அப்படின்னாக்க பேசுறதுக்கு கொடுத்துருக்கான், மனம் கொடுத்துருக்கான். இந்த மனத்தை நம்ம நல்ல மனமாக வச்சுக்கணும். எம்பெருமானே எல்லாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எத்தா வேதம் சொல்லும்போது யத் புருஷோ மனசாபிகச்சதி யத்தி மனசா அத்தியாயதி தத் வாசா வததி தத் கர்மணா கரோதி. மனிதன் எதை மனசில் நினைக்கிறானோ அதை என் வாக்கினால் தெரிவிக்கிறான். எதை மனசினால் தியானிக்கிறானோ அதை காரியத்தினால் செய்கிறான். மனப்பூர்வோபாகுத்தரஹ, இதுதான் வேதம் சொல்கிறது. நான் ஒரு பாக்கியத்தை நம்ம சிதற விட்டக்கூடாது, நல்ல விஷயத்தில் செலுத்தணும். நம்ம மனசு நல்ல எண்ணத்தில் போகணும். போயபிழயம் புகதருவான் நின்னனவும். நாம் இதற்கு முன்பு பல பாபங்கள் செஞ்சிருக்கலாம், அதனால தான் நம்ம இப்போ இது பண்ணியிருக்கோம். அந்த பாபங்கள், போன பாபங்கள், வரக்கூடிய பாபங்கள் எல்லாமே நாம் எம்பெருமானிடம் மனப்பூர்வமாக ஒரு முகமாக சொல்வார். அனன்யா சிந்தையம் தோமாம், வேறு சிந்தனை இல்லாமல் எம்பெருமானை நாம் பிரார்த்தித்தால், அவனை பக்தி பண்ணால் எல்லா பாவங்களும் என்னாகும்? தீயினில் தூஷாகும். எப்படி தீயிலப்பட்ட தூசிகளை அப்படி பஸ்மமாகிறதோ அதே போல் நாம் எம்பெருமானிடம் பக்தி பண்ணி இருந்தால் நம்முடைய நடந்த பாபங்கள், செய்து கொண்டிருக்கிற பாபங்கள் எல்லாமே பஸ்மமாயிடும். நாம் சுத்தமாக இருக்கலாம். அதற்கு நமக்கு பக்தியானது மிக விசேஷமாக வேணும். அந்த பக்தியில் நாம் மூழ்கினால்தான் நமக்கு இது ஒரு விசேஷமான ஒரு பாக்கியம் கிடைக்கும். அதேபோல் எல்லோரும் எம்பெருமானை பிரார்த்தித்து சகல பாபங்களை போக்கிக் கொண்டு சகல சௌபாகியங்களும் அடைந்து வாழ வேண்டுமாய் ஸ்ரீ கோதாநாயகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருமலை விஞ்சுமோர் கணபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத்தி விஷ்ணுசித்தார் யமனோ நந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயி நித்யமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.